பத்தொன்பது மாலை வேளையில் ஆண்டவரின் தூதர் இருவர் சோதோமுக்கு வந்தனர் அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார் அவர் அவர்களை கண்டவுடன் எழுந்து சந்திக்க சென்று தரை மட்டும் தாழ்ந்து அவர்களை வணங்கினார் பிறகு என் தலைவர்களை அருள் கூர்ந்து உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள் உங்கள் கால்களை கழுவி இரவு தங்குங்கள் காலையில் எழுந்து உங்கள் வழி தொடருங்கள் என்று சொன்னார் அவர்களோ வேண்டாம் பொதுவிடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழி சொன்னார்கள் அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று இல்லத்தினுள் நுழைந்தார்கள் அவர் புளிபட்ச அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள் பின் அவர்கள் உறங்க செல்லும் முன் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈராக எல்லா ஆண்களும் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டனர் பிறகு லோத்தை கூப்பிட்டு இன்று இரவு உன்னிடம் வந்த ஆடவர் எங்கே நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றனர் லோத்து வீட்டிற்கு வெளியே வந்து தனக்கு பின் கதவை மூடிக்கொண்டு என் சகோதரரே தீ செயல் செய்யாதிருங்கள் ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் இருவர் எனக்கு உள்ளனர் உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகின்றேன் உங்கள் விருப்பப்படி அவர்களுடன் நடந்து கொள்ளலாம் ஆனால் எனது இல்லத்தின் பாதுகாப்பை பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார் அதற்கு அவர்களோ அப்பலை போ என்றனர் மேலும் அவர்கள் அயல் நாட்டிலிருந்து வந்த இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று சொல்லிக்கொண்டு கொண்டு அவர்களுக்கு செய்யவிருப்பதை விட இப்பொழுது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றனர் பிறகு லோத்தை கடுமையாய் தாக்கி கதவை உடைக்க நெருங்கி சென்றனர் அவ்வேளையில் அந்த ஆடவர் தம் கைகளை நீட்டி லோத்தை பிடித்து வீட்டுக்குள் இழுத்து கதவை பூட்டி கொண்டனர் கதவருகே நின்று கொண்டிருந்த சிறியோர் பெரிய ஆகிய அம்மனிதர்களை அவர்கள் குருடராக்கினர் அவர்களால் கதவை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை மேலும் அந்த மனிதர்கள் லோத்தை நோக்கி இங்கே உன்னை சார்ந்த வேறு யாரேனும் உலரா மருமக்களோ புதல்வரோ புதல்வியரோ உன்னை சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தால் அவர்களை விடத்திலிருந்து உன்னுடன் அழைத்து கொண்டு போய்விடு இந்த இடத்தின் மக்களுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் ஆண்டவர் திருமுன் எழுந்துள்ளதால் நாங்கள் இந்த இடத்தை அளிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றனர் உடனே லோத்து வெளியே போய் தம் புதல்வியருக்கு மன ஒப்பந்தமாயிருந்த மருமக்களோடு பேசி நீங்கள் எழுந்து இவ்விடத்தை விட்டு புறப்படுங்கள் ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார் அவருடைய மருமக்களுக்கு இது நகைப்பைக்குரியதாய் தோன்றியது பொழுது விடியும் வேலை தூதர்கள் லோத்தை நோக்கி நீ எழுந்திரு உன் மனைவியையும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக் போ இல்லையேல் இந்நகரின் தண்டனை தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள் அவர் காலந்தாழ்த்தினார்கள் ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வியர் கையையும் பிடித்துக்கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள் அவர்களை வெளியே அழைத்து வ வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ திரும்பி பார்க்காதே சமவெளி எங்கேயும் தங்காதே மலையை நோக்கி தப்பியோடு இல்லையே அழிந்து போவாய் என்றார்கள் லோத்து அவர்களை நோக்கி என் தலைவர்களே வேண்டாம் உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது ஆயினும் மலையை நோக்கி தப்பியோட என்னால் இயலாது ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்து போவேன் எனவே ஒரு நகர் அருகிலுள்ளது அது சிறியதாயிருக்கிறது அதற்குள் ஓடி போக விடுங்கள் அது சிறிய நகர்தானே நானும் உயிர் பிழைப்பேன் என்றார் அதற்கு தூதர் ஒருவர் நல்லது அப்படியே ஆகட்டும் எக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ள நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன் நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக் கொள் நீ அங்கு சென்று சேரு மட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார் இதனால் அந்த நகருக்கு சோவார் என்னும் பெயர் வழங்கிச்சு லோத்து சோவாரை அடைந்த போது கதிரவன் மண்ணுலகின் மேல் உதித்திருந்தான் அப்பொழுது ஆண்டவர் வானத்தில் இருந்து சோதோம் கொமரோ நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழிய செய்தார் அந்நகரங்களில் அவற்றை சுற்றி இருந்த சமவெளி முழுவதையும் அளித்தார் நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்வனவற்றையும் அளித்தார் அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள் உடனே உப்பு தூணாக மாறினாள் ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்கு போனார் அவர் சோதோமையும் கொமொராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கி பார்த்தபோது சூளையின் புகைபோல் நிலப்பரப்பில் இருந்து புகை கிளம்ப கண்ட கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமின் நினைவு கூர்ந்தார் எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது போது கடவுள் அவரை காப்பாற்றினார் லோத்து சோவாரை விட்டு வெளியேறி மலைக்கு சென்று குடியேறினார் சோவாரில் குடியிருக்க அஞ்சியதால் தம் இரு புதல்வியுடன் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தார் அப்பொழுது மூத்தவள் இளையவளை நோக்கி நம் தந்தை வயது முதிர்ந்தவர் உலகெங்கும் உள்ள வழக்கிற்கேற்ப நம்மை மணந்து நம்முடன் உறவு கொள்ளுமாறு இப்பகுதியில் வேறு ஆடவர் எவரும் இல்லை வா நம் தந்தையை திராட்சை மது கொடுக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம் இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிமரபை காத்துக்கொள்வோம் என்றால் அவ்வாறே அன்றிரவு தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் தந்தையுடன் படுத்து கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது மறுநாள் மூத்தவள் இளையவளை நோக்கி நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்து கொண்டேன் இன்றிரவும் அவ்வாறே அவரை திராட்சை மது குடிக்க வைப்போம் நீ சென்று அவருடன் படுத்துக்கொள் இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரவை காத்து கொள்வோம் என்றாள் அவ்வாறே அன்றிரவும் தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் இம்முறையும் இளையவள் சென்று படுத்துக்கொண்டதோ கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது இவ்வாறு லோத்தின் புதல்வியர் இருவரும் தன் தந்தையின் மூலம் கருத்தரித்தனர் பின் மூத்தவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு மோவோபு என்று பெயரிட்டாள் அவன் இன்று வரை இருக்கின்ற மோவாபியருக்கு தந்தை இளையவள் ஒரு மகனைப் பெற்று அவனுக்கு பெண் அம்மி அவன் இன்று வரை இருக்கின்ற அமோனியரின் தந்தை தொடக்க நூல் இருவது ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு நெஹேபுக்கு சென்று காதேசுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து பின்னர் கோராரில் தங்கினார் அப்போது ஆபிரகாம் தன் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக்கொண்டமையால் கொண்டமையால் மன்னனாகிய அபிமலக்கு ஆளுனுப்பி அவரை அழைத்து செய்தான் இரவில் ஆண்டவர் அபிமெளகுக்கு கனவில் தோன்றி இதோ நீ அழைத்து வர செய்த பெண்ணின் பொருட்டு நீ போகிறாய் ஏனெனில் அவள் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று அவனிடம் கூறினார் அதுவரை அவரை தொடாதிருந்த அபிமலக்கு அது கேட்டு மறுமொழியாக என் தலைவரை உண்மையாகவே நேர்மை மிக்க இனத்தவரை நீர் அனுப்பிறோ அவன் அவளை தன் சகோதரி என்றும் அவள் அவனை தன் சகோதரன் என்றும் அறிமுகப்படுத்தவில்லையா நான் நேரிய இதயத்தோடும் தூய கைகளோடும் இதை செய்தேன் என்றான் கடவுள் கனவில் தோன்றி அவனை நோக்கி நீ நேரிய இதயத்தோடு அப்படி செய்யாது என்று அறிவேன் அதனால்தான் எனக்கு எதிராக பாவம் செய்யாத உன்னை காப்பாற்றி அவளைத் தொடவிடவில்லை உடனே அந்த பெண் உன்னை அவளின் கண கணவனிடம் அனுப்பிவிடு ஏனெனில் அவன் ஓர் இறைவாக்கினன் அவன் உனக்காக மன்றாடினால் நீ பிழைப்பாய் அவளை நீ அனுப்பாவிடில் நீயும் உன்னை சேர்ந்த எவரும் மடிவீர்கள் என்பது உறுதி என்றார் அபிமேலுக்கு அதிகாலையில் இருந்து தன் வேலைக்காரர் அனைவரையும் அழைத்து அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான் அதை கேட்டு அவர்கள் மிகவும் அச்சமுற்றனர் பின் அபிமேலுக்கு ஆபிரகாமே வரவழைத்து நீ நீர் எங்களுக்கு என்ன காரியம் செய்துவிட்டீர் எனக்கும் என் நாட்டுக்கும் இப்பெரும் இப்பெரும்பலி நேரிடும்படி நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன் செய்திருக்க கூடாதவற்றை நீர் எனக்கு செய்துவிட்டீரே நீர் எக்காரணத்தை கொண்டு இக்காரியம் செய்தீர் என்று அவரிடம் வினவினான் ஆபிரகாம் மறுமொழியாக இவ்விடத்தில் கடவுளுக்கு அஞ்சுவோர் எவரும் இல்லை என்றும் என் மனைவியை அடையும் பொருட்டு என்னை கொன்று விடுவார்கள் என்றும் நினைத்தேன் மேலும் உண்மையில் இவள் என் சகோதரியே இவள் என் தந்தைக்கு பிறந்த மகள் ஆனால் என் தாயின் மகள் அல்ல அவளை நான் மணந்து கொண்டேன் மேலும் நான் என் தந்தையின் வீட்டை விட்டு கடவுள் என்னை அலைந்து திரிய போது நீ எனக்கு பேருதவி செய்ய வேண்டும் நாம் செல்லும் இடமெல்லாம் நான் உன் சகோதரன் என்று சொல் என்று அவளிடம் நான் கூறியிருந்தேன் என்றார் அப்பொழுது அபிமலக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்ததுமின்றி அவர் மனைவி சாரா அவளிடம் ஒப்படைத்தார் மேலும் அபிமிளக்கு இதோ உமக்கு முன்பாக எனது நாடு இருக்கிறது உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு நீர் வாழலாம் என்றான் மேலும் சாராவை நோக்கி இதோ உன் சகோதரருக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்துள்ளேன் உன்னோடு இருப்பவர்களின் பார்வையிலிருந்து அது மறைக்கும் திரையாக அமையட்டும் அனைவர் பார்வையிலும் உன் பழி நீங்கிவிடது என்றான் ஆபிரகாம் கடவுளிடம் அன்றாடவே கடவுளும் அவிமிளக்கையும் அவன் மனைவியையும் அடிமை பெண்கள்